பெருமைமிகு இந்த கல்வி நிறுவனத்தின் பேருள்ளம் கொண்ட பெருந்தகைகளே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய பேராளர்களே, இந்த நிகழ்வை பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே, இந்த கல்வி நிறுவனத்தின் நிர்வாகிகளே, பேராசிரியர்களே, அருமை பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். காலையில் எனக்கு ஒரு அரியலூர் மாவட்டத்திலிருந்து ஒரு கல்விக் குழுமத்தின் தாளாளர் ஒரு காலை வணக்கம் செய்தி ஒரு சிறிய கவிதை அறிமுகத்தோடு அனுப்பினார். நினைத்தேன் விழித்தேன் என்று அந்த கவிதை தலைப்பு. ஓய்வெடுக்க நினைத்தேன், ஓய்வறியா கடல் அலையை நினைத்தேன், விழித்தேன். உறங்க நினைத்தேன், உறங்கா சூரியனை நினைத்தேன், விழித்தேன். உறங்கிக் கிடக்கவே நினைத்தேன், உறங்காமல் உழைத்து உயர்ந்த உங்களை நினைத்தேன், விழித்தேன் என்று ஒரு காலை வணக்க செய்தியை அவர் பகிர்ந்திருந்தார். இந்த செய்தியை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஏனென்றால் உழைத்து உயர்ந்து தான் மட்டும் இந்த உயர்வின் ருசியை சுவைக்காமல் இந்த சமூகமும் இந்த சமூகத்தை சார்ந்த பெண் சமூகமும் உயர வேண்டும் என்று உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய 25 ஆண்டுகளாக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பேருள்ளம் கொண்ட பெருந்தகைகளை நினைத்தேன், விழித்தேன், வந்தேன். கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம், அங்கே புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை என்றார் குடும்ப விளக்கில் எமது பாரதிதாசனார். ஐயா அரசு ஐயா குறிப்பிட்டார், இந்த மலையடி வாரத்திலே ஏழை பெண்கள் கல்வி கற்பதற்கு இப்படி ஒரு உயர்வான ஒரு கல்வி நிறுவனத்தை தங்களது உழைப்பால் வடிவமைத்து கட்டமைத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த சமூக பணியை என்னென்று சொல்வது, எப்படி பாராட்டுவது? இந்த Namakkal கல்வி மாவட்டத்தினுடைய பெண்களுடைய லிட்ரஸி ரேட் 86.58%. இது தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த லிட்ரஸி ரேட்டை விட, அதாவது 80.09, 80.09% அதை விட அதிகமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு லிட்ரஸி ரேட் வாய்த்திருக்கக்கூடிய இந்த கல்வி மாவட்டத்தில் இதற்கு பங்களித்திருக்கக்கூடிய இந்த நிறுவனமும் ஒரு சான்றுதான்.
இதற்கு இந்த வெள்ளி விழா மட்டும் போதாது. அரசு ஐயா குறிப்பிட்டது போல் இன்னும் நூற்றாண்டை கடந்து நூற்றாண்டு விழா வாழ வேண்டும் என்று, விளங்க வேண்டும் என்று, சிறக்க வேண்டும் என்று முதலிலேயே என் வாழ்த்துக்களை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது ஒரிஜினலாக அந்த ரோமன் கேலண்டரில், பழைய ரோமன் கேலண்டரில் இதுதான் முதல் மாதமாக இருந்தது மார்ச் அப்படிங்கிறதுக்கு. ஏனென்றால் இந்த மார்ச் மாதம் 20ஆம் தேதி சூரியன் சம இரவு, மார்ச் 20ஆம் தேதி சம இரவு காலமாக இருக்கும். சூரியன் பூமத்திய ரேகைக்கு நேர் மேலே இருக்கும். இரவும் பகலும் சமமாக இருக்கும். ஆண்டுக்கு 2 முறை அப்படி வரும். மார்ச் 20, செப்டம்பர் 23. இந்த March is a beginning of spring. வசந்த காலத்தினுடைய துவக்கம் இந்த மார்ச் மாதத்தில் இருக்கிறது. அப்படி ஒரு வசந்த காலத்தின் துவக்கமாக இருக்கக்கூடிய இந்த மார்ச் மாதத்திலே இந்த வெள்ளி விழா நிகழ்வை நீங்கள் கட்டமைத்திருக்கிறீர்கள், வடிவமைத்திருக்கிறீர்கள். நிச்சயமாக இன்னும் வசந்த காலம் இந்த கல்வி நிறுவனத்துக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ட்ரினிட்டி அப்படிங்கிற நேம், அதுக்கு ஆரிஜின் என்னவா இருக்கும் அப்படின்னு நான் பார்த்தேன். It's a origin from Latin word. Trinity அப்படிங்கிறது ஒரு கேர்ள் சைல்டுக்கு வைக்கக்கூடிய ஒரு பெயர். இவர்கள் என்ன காரணத்தினால் இந்த கல்வி நிறுவனத்துக்கு அந்த பெயர் வைத்தார்கள் என்று எனக்கு தெரியாது. Trinity is the name given for a girl child. அது எதற்குன்னா, it's an all compassionate word. என்னன்னா, which will teach the child, which indicates or reminds the girl child that all she needs to lead her joyful and fulfilled life can be found within her. ஒரு உவகையோடு கூடிய வாழ்க்கையை, ஒரு முழுமையான வாழ்க்கையை ஒரு பெண் வாழ்வதற்கு என்னென்ன தேவைப்படுமோ அத்தனையும் அவளுக்குள்ளேயே இருக்கிறது என்று அதற்கான ஒரு அடையாளம்தான் இந்த ட்ரினிட்டி வேர்ட். இந்த வார்த்தை, இந்த ட்ரினிட்டி என்ற வார்த்தை பெண் குழந்தைகளுக்கு வைக்கப்படக்கூடிய ஒரு பெயர். இந்த பெயரை பொருத்தமாக இங்கே சூட்டி அரசு ஐயா குறிப்பிட்டது போல் எத்தனை லட்சம் பிள்ளைகளுக்கு இங்கே கல்வியை வழங்கி அவர்கள் ஒரு முழுமையான வாழ்க்கையை, உவகையோடு கூடிய வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த கல்வி நிறுவனம் வழிவகுத்து கொடுத்திருக்கிறது என்பதை நிச்சயமாக பாராட்டாமல் இருக்க முடியவில்லை.
செறிவும் நிறைவும் செம்மையும் செப்பும் அறிவும் அருமையும் பெண்பாலன்ன என்றார் தொல்காப்பியர். அதைத்தான் அரசு ஐயாவும் குறிப்பிட்டார். தெய்வத்திற்கும் மேலே கருவறையே பெண்ணுக்குள் தான் அடக்கம். இத்தனை பெண்பாலுக்குரிய குணங்களும் செறிவும் நிறைவும் செம்மையும் செப்பும் அறிவும் அருமையும் பெண்பால் என்ன என்று ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் ஒரு தொல்காப்பியர் குறிப்பிட்டு சென்றிருக்கிறார் என்றால் இந்த பெண்மையின் மகத்துவத்தை நாம் அனைவருமே உணர முடியும். இன்று ஒரு தாகூருடைய ஒரு கொட்டேஷனை இங்கே குறிப்பிடலாம்னு நினைக்கிறேன். A violin string on my table, that is violin string on my table அப்படிங்கிற ஒரு கொட்டேஷன். ஒரு வயலின் ஸ்ட்ரிங் இருக்கு இல்லையா, அந்த கம்பி, வயலின் கம்பி, அதை மேஜை மேல் வைத்து திருப்பினோம் என்றால், முறுக்கினோம் என்றால் அது இஷ்டத்துக்கு வளையும். எப்படி வளைச்சாலும் வளையும். It's free to move but it's can not free to sing. அதால் பாட முடியாது. ஒரு ஒற்றை கம்பியை மேஜை மேல் வைத்து திருப்பினால் எப்படி வேண்டுமானாலும் திருப்பலாம், ஆனால் ஒரு இனிமையான இசையை அதால் தர முடியாது. அதை எடுத்து வைத்து வயலினுடைய இதில் ஃபிக்ஸ் பண்ணி அதை பைண்ட் பண்ணும்போது தான் அதை முறுக்கி நிறுத்தியதுக்கு பிறகு அதை இயக்கினோம் என்றால் it's free to sing. ஒரு இனிமையான இசையை அதால் கொடுக்க முடியும். இந்த பண்புகள் பெண்களுக்கு இருந்தால் மட்டும் பத்தாது. இந்த பண்புகளை நாம் இன்னும் அடுத்த தலைமுறைக்கு கடத்திச் செல்ல வேண்டும் என்ற ஒரு உந்துதலோடு அனைவரும் பயணிக்க வேண்டும் என்று இங்கே இந்த ஒரு கொட்டேஷனை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அரிஸ்டாட்டில் நமக்கு தெரியும், ஒரு தத்துவ ஞானி, கிரீக் பிலாசபர். அவருடைய பெஸ்ட் ஒர்க் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிக்கோமாக்கியன் எத்திக்ஸ். அதில் ரெண்டு விஷயங்களை சொல்கிறாரு, ரெண்டு வேர்ச்சூ சொல்கிறாரு. Virtue of thought and virtue of character. Virtue of thought leads to wisdom. Virtue of character is nothing but which leads to generosity, justice and courage. இவையெல்லாம் இரண்டு வழிகளிலே வரும், டூ ஃபேஸஸில் வரும். When we get an experience from the society to develop the character, அந்த பண்புகளை வளர்த்ததுக்கு பிறகு அதனால் நாம் ஞானத்தை பெறுவது என்று அவர் குறிப்பிடுகிறார். அரிஸ்டாட்டில் சொல்வது அந்த ஹாப்பினஸுக்கும் ஜாய்க்கும் ஒரு அருமையான விளக்கம் கொடுக்கிறார். ஹாப்பினஸ், மகிழ்ச்சி என்பது புற சக்திகளால், புற காரணிகளால் நமக்கு கிடைக்கப் பெறுவது. எனக்கு ஒரு நல்ல உணவு கிடைக்கிறது மகிழ்ச்சி, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைகிறது மகிழ்ச்சி, நல்ல ஆடை கிடைக்கிறது, நல்ல இல்லம் கிடைக்கிறது மகிழ்ச்சி, நல்ல குடும்பம் அமைகிறது மகிழ்ச்சி. ஆனால் அந்த ஜாய் அப்படிங்கிறது, உவகை களி அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னோம்னா that comes within, உள்ளிருந்து வர வேண்டும். அது எதனால் வரும் என்றால் சிறந்த போற்றுதற்குரிய பண்புகளால் வரும்.
இங்கே இந்த கல்வி நிறுவனத்தை நிறுவியிருக்கக்கூடிய இந்த பெருந்தகைகள் ஒரு ஜாய்ஃபுல் லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா புறக்காரணிகளால், வசதி வாய்ப்புகளால் அவங்களுடைய வாழ்க்கை தரத்தில் மட்டும் சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை அனுபவிக்காமல் இந்த சமூகமும் பயன்பெற வேண்டும். குறிப்பாக மகளிருக்கு இது பல சந்ததிகளுக்கு, தலைமுறையினருக்கு இது உதவ வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு இந்த கல்வி நிறுவனத்தை நிறுவியிருக்கிறார்கள் என்றால், they lead a joyful life which is eternal life in this society. அதுதான் ஒரு நீடித்த நிலைத்த ஒரு வாழ்க்கையாக இவர்களுக்கு அமைந்திருக்கிறது. இத்தகைய பேறு பெற்ற இந்த பெருந்தகைகளை மீண்டும் மீண்டும் வாழ்த்துகிறேன். நமக்கு அந்த நன்னூல்ல ஒரு பாடல் உண்டு. குஞ்சி அழகும் கொழுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் என் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு. இதெல்லாம் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட பாடல்கள். இந்த தமிழ் இனம்தான் இந்த உலகத்துக்கே ஒரு பொதுவான வாழ்க்கை வழிமுறைகளை, நெறிமுறைகளை கற்பித்து சென்றுள்ளது. பெண்கள் குஞ்சம் வைத்து பின்னி கோடுகளை உடைய உடைகளை, வண்ண உடைகளை அணிந்து மஞ்சள் பூசி மகிழ்ச்சி கொள்வதெல்லாம் ஒரு அழகல்ல. நெஞ்சிலே நல்லவர்கள் நாம், உறுதி கொண்டவர்கள் நாம், நடுவு நிலைமையோடு நம்மளால் வாழ முடியும் என்ற ஒரு துணிவை தரக்கூடிய கல்விதான் பெண்களுக்கு ஒரு முழுமையான அழகு என்று நன்னூல் குறிப்பிடுகிறது. இதைத்தான் குலோத்துங்கன் ஐயா, வாசே குழந்தைநாதன் ஐயா அவர்கள் குறிப்பிடுகிறார். ஏடன்று கல்வி, ஏடன்று கல்வி, சிலர் எழுதும் பேசும் இயல் அன்று கல்வி, பலர் கேட்க மறுக்கும் வீடன்று கல்வி, ஒரு தேர்வு தந்த விளைவன்று கல்வி, கல்வி வளர்ச்சியின் வாயில் என்று குழந்தைநாதன் ஐயா குறிப்பிடுகிறார். அது வாழ்க்கைக்கான வளர்ச்சியின் வாயில். இந்த வாழ்க்கை என்பது ஒரு முடிவில்லாத முன்னேற்ற பயணம். இந்த முன்னேற்ற பயணத்திலே பெண் பிள்ளைகளின் வாழ்க்கையில் வளர்ச்சி காண்பதற்கு ஒரு வாயில் அமைத்து கொடுத்த இந்த கல்வி நிறுவனம் அரசு ஐயா குறிப்பிட்டது போல் நூற்றாண்டு விழா காண வேண்டும் என்று நெஞ்சார வாழ்த்தி வாய்ப்பிற்கு வணங்கி நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நூற்றாண்டு.